மட்டக்களப்பில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த ஐந்து மாத குழந்தை ஒருவரின் இறப்பினால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த குழந்தையின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாகவும் வைத்தியர் மீது தவறு இருப்பதாகவும் வைத்தியசாலையின் அசமந்த போக்கே குழந்தையின் இழப்புக்கு காரணம் என பெற்றோரும் அங்கிருப்பவர்களும் குற்றம் சாட்டுகின்றனர். அதாவது கரடியனாறு வைத்தியசாலையில் காய்ச்சலுக்காக இந்த குறித்த ஐந்து மாத குழந்தை அனுமதிக்கப்படுகிறார். அவ்வாறு அனுமதிக்கப்படுபவர் மருந்து வழங்கப்பட்டு வீடுக்கு செல்லுமாறு குறிப்பிடப்படுகிறது. வீடு சென்ற குழந்தைக்கு அந்த மருந்து உட்கொண்ட பின்னர் உடல் நீல நிறமாக மாறியுள்ளது. இதனால் மீண்டும் அவர்கள் வைத்தியசாலைக்கு எடுத்து சென்று சிகிச்சை அளித்த போதும் அந்த சிகிச்சை பலனின்றி குழந்தை இறந்து போகின்றது. இந்த நிலையில் குழந்தையின் இறப்புக்கு வைத்தியர் கொடுத்த மருந்துதான் காரணம், வைத்தியசாலையின் அசமந்த போக்கு காரணம் என குழந்தையின் தந்தை அங்கு காணொலியொன்றை எடுத்து அது தொடர்பாக இடம்பெற்ற குற்றச்சாட்டுகளையும் வைத்தியரின் அசமந்த போக்கினையும் அவர் வெளிப்படுத்துகிறார். குறித்த சிறுமியின் மரணத்துக்கு காரணம் என்ன என்பது இதுவரை வெளியாகவில்லை. குறித்த சிறுமியின் உடல் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
நீங்க கத்து தருவீங்களா இந்த புள்ளைய? இல்ல நீங்க கத்து தருவீங்களா இந்த புள்ளைய? ஆ, இந்த புள்ளைய கத்து தருவீங்களா? ஆ, இந்த புள்ள நான் எவ்வளவு பாசமா வளர்த்திட்டோம். உங்களோட புள்ள செத்தா நீங்க புள்ள நில்லுங்க. உங்களோட புள்ள செத்ததுக்கு நான் வந்து சொல்றேன், நில்லுங்க. உங்களோட புள்ள செத்ததுக்கு படத்துல இல்லையே. ஆனா நீங்க நிப்பேலா? ஆ, அப்ப நான் பார்த்து என்ன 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 நிக்கிறீங்க சொல்றேன். ஒரு தமிழால உங்களை சொல்றேனே, ஒரு தமிழால சிங்கள சொன்னாலும் விளங்கும். ஒரு தமிழால உங்களை சொல்றேனே.
உன்னை இப்ப பார்க்கணும், கூட்டி போனாங்க. நான் தானே கூட்டி போனேன்.
கூட்டி போன நான் டாக்டர் வரட்டுங்க. டாக்டர் வந்து ரீசன் சொல்லுங்க. வீடியோ முன்னுக்கு டாக்டர் வந்து ரீசன் சரி, நீங்க போலீஸ் நீங்க போலீஸ் ஒத்துக்கொள்றேன்.
உன்னை நான் கூட்டி போனேன்.
போலீஸ் போலீஸ் போய் போய் டாக்டர் வந்து ரீசன் சொல்லுங்க. ஏ வீடியோ எடுக்கட்டும்.
யார் வீடியோ ගන්නවා පේනවනේ ඔයාලට වීඩියෝ
டாக்டர் வந்து ஒருத்தர் ரீசன் சொல்ல சொல்லுங்க. டாக்டர் வந்து ரீசன் சொல்ல சொல்லுங்க. என்ன பிரச்சனை? ஏ, இது ஆயிரம் மீடியா இருக்காங்க. டாக்டர் வந்து சொல்ல சொல்லுங்க. புள்ள கத்துனா புள்ள சத்தம் கத்துறாங்க. எல்லாரும் கையை கட்டி சிரிச்சு சிரிக்கிறாங்க. ஏன் கத்துறாங்க? புள்ளைய பார்த்து உயிரோட தெரியுங்களா நீ? அப்ப நீ என்ன மகன் புள்ளைய பார்க்கணும்? பா பத்தி
பார்க்கணும் சொல்றேன்.
பார்க்கணும்னு சொன்னா புள்ளைய அந்த டாக்டரை வர சொல்லுங்க. ரீசன் சொல்ல சொல்லுங்க. ஒருத்தர் என்ன ரீசன் சொல்ல சொல்லுங்க. என்ன ரீசன் பிள்ளைக்கு என்ன ரீசன்? ரீசன் சொல்லுங்க. புள்ள ரீசன் சொல்ல சொல்லுங்க. பிள்ளைக்கு என்ன காரணம்?
வீடியோ சொல்ல சொல்லுங்க.
அந்த காலம் தானே மண்டல அனுப்புறாங்க
மண்டலம் அவர் அப்ப இவர் எனக்கு இங்க இருக்காரு. இவர் மண்டலம் எடுத்துக்க கொஞ்சம்.
கோயிலுக்கு தான் பாருங்க பார்த்து போடு.
இவர் என்னமா போயிருக்கிற? இவர் கவர்மெண்ட் வந்து அவங்க கவர்மெண்ட் கவர்மெண்ட் முடிச்சு கொள்வாங்க. ரெண்டு பிள்ளை தருவாங்களா அவங்க வந்து அவங்களோட புள்ள வாட்டு நல்லா இருக்கணும், ரெண்டு புள்ள வாட்டு செத்து போகணுமா? அப்ப நம்ம போட்டு இருக்கணும், அவங்க அவங்களோட பிள்ளைய நல்லா இருக்கணுமா? நான் பெண் எடுத்த வீடியோ அழிச்சவங்க. ஏன் அழிச்சவங்க இவங்க? அவங்கள தப்புலாட்டே அழிச்சவங்க. நான் முதல்ல எடுத்த வீடியோவை சொல்லுங்க, ஏன் அழிச்சவங்க? அவங்க வந்து செய்யற உதவி நம்ம வந்து ஒரு ஒரு படிமை கேட்டு வந்து முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஒரு லைசன்ஸ் இல்லாம போகட்டும் வந்து முடிச்சுட்டு போவாங்க, ஒரு ஆணி இல்லாம வந்து முடிச்சுடுவாங்க. அவங்க வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை, என்ன ஒரு உயிரை கொடுத்து படிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு பிரச்சனையும் கொடுக்க போறாங்க. இங்க நம்ம ஒரு ஹெல்மெட் இல்லாம அங்க போனா சரி, நம்மளை பிடிச்சி கொண்டு அடைக்கிறேன்னு என்ன பாடுபடுத்துறது நம்மளை போட்டு சொல்லுங்க, என்ன பாடுபடுத்துறது? ஒரு உயிரை கொடுத்து படிச்சிருக்காரு. அப்ப அதையும் அவரை காட்டுற இல்லை. நம்ம ஒரு இது என்றாலே பேப்பர்ல போட்டு எல்லாம் விளம்பரப்படுத்துறது தானே. ஒரு டாக்டர் உயிரை கொடுத்து போற டாக்டர் ஏன் காட்டுறே இல்லை? உங்களோட அப்பாவா உங்களோட அம்மாவா ஏன் டாக்டர் காட்டுறே இல்லை? அவரோட வேலை என்ன? உள்ள அவன் படுக்குது, அவரை உடனே இருக்காரு. அதான் வேலை. அவரு அவர் என்ன வேலை செய்யறாரு? பிள்ளைக்கு ஒரு சோப் ட்ரீட்மெண்ட் கொடுத்து உயிர் பழக்க வைக்கிறாரா? என்ன செஞ்சு வாங்க வீடியோ எடுப்போம் உனக்கு. அப்ப சரி,
ஆ நீங்க கொண்டு
சோப் ட்ரீட்மெண்ட் கொடுத்து வைக்கிறா. வாங்க பாப்போம், வாங்க.
அப்பா நீ பாரு, சரி நீ பாரு பாரு, ஏய் நீ பாரு.
நீங்க சொல்றீங்க சோப் ட்ரீட்மெண்ட் கொடுக்காண்டு. வா வா வாங்க வாங்க நீங்க வா. ஏ சோப் ட்ரீட்மெண்ட் கொடுக்காரா? இந்த அன்னைக்கு புல்லு சோப் ட்ரீட்மெண்ட் அவர் எங்க கொடுக்காரு? டாக்டர் மறைமுகமாக வைத்திருக்காரு. இவர் தான் டாக்டர். டாக்டர் ரீசன் சொல்ல சொல்லுங்க. ரீசன் ரீசன்
නදීර්
ரீசன் சொல்ல சொல்லுங்க. டாக்டர் ரீசன் சொல்ல சொல்லுங்க.
தம்பி வாங்க, தம்பி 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 வாங்க தம்பி.
டாக்டர் மொத்தம் காட்டுறாரு இல்லை, அப்ப என்ன ரீசன் சொல்றேன்? ஆ என்ன ரீசன் சொல்றாரு டாக்டர்? அந்த அந்த ஏ கொஞ்சம் பிள்ளைங்க கொஞ்சம் பிள்ளைங்க ஏ ரீசன் சொல்றாரு இல்ல, மாஸ்க் போட்டு திரிக்காரு டாக்டர். டாக்டர் மாஸ்க் போட்டு தான் ஒரு மோத்தம் அடிச்சுக்காரு. டாக்டர் லாஸ்டா இந்த மறந்தாலாம் பிள்ளைக்கு இந்த நிலைமை. ஆ டாக்டர் அவர்கிட்ட கேளுங்க, சிங்கள சொல்ல சொல்லுங்க.
මල්ලි මේ කෑ ගහන්න නැතුව පොඩ්ඩක් ඉන්නකෝ මල්ලි. ඔයාලට උදව් කරන්න තමයි අපි ඇවිල්ලා තින්නේ.
ஆ சரி, உதவி செய்யறாங்க, சரி ஓகே.
හරිද? පොඩ්ඩක් ඉන්න කෑ ගහන්න නැතුව.
போய் போய் பிள்ளைய உயிரோட தருவாங்களான்னு கேளுங்க அவங்கள்ட்ட. உதவி செஞ்சு பிள்ளை உயிரோட தருவாங்களா அப்படின்னா நான் பேசாம நான் இருக்கேன்.
දැන් ඩොක්ටර් මරලා තියෙනවා.
பிள்ளை உயிரோட தருவாங்களா அப்படின்னு அவர் சொல்லுங்க அவர்கிட்ட.
හරි හරි
புள்ள உயிரோட தருவாங்கன்னா நான் பேசாம நான் அங்க இது இருக்கேன். ஒரு ஒரு மாஸ்க் ஏன் மாஸ்க் கட்ட சொல்லுங்க அவர்கிட்ட.
අර වීඩියෝ ෆෝන් එක ගන්න.
ஏன் வீடு எடுக்க நான் சொல்றாரு? ஏன் வீடு எடுக்க நான் சொல்றாரு?
හරි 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 මල්ලි වරෙන් ඉන්න හරි ඔයාට ඕන අපි වීඩියෝ කරගන්නකෝ.
ஆ ஆ நீங்களும் வீடியோ எடுங்க, நானும் வீடியோ எடுப்பேன்.
අපි වීඩියෝ කරගන්නකෝ.
ஏன் உங்களோட மட்டும் போனுக்கு ரெண்டு ரெண்டு போனுக்கு நான் வீடியோ எடுக்கேன்.
නෑ හරි, ඔයා වීඩියෝ කරන්න. හරි. ඒක ප්‍රශ්නයක් නෑ, කෑ ගහන්න එපා.
ஆ உத சரி உதவி செய்றீங்க, புள்ள உயிரோட தாங்க. லாஸ்டா வந்த மருந்துல அவர் லாஸ்டா வந்த மருந்துலாம் பிரச்சனை.
டாக்டர் மருவே அண்ணா.
அவர் லாஸ்டா ஏ ஏ நான் புள்ளோட அப்பா,
ඈ
டாக்டர் මැරුවේ කියලා අහන්න.
ஆ நான் புள்ளோட அப்பா.
ඩොක්ටර්ද මැරුවේ කියලා අහන්න මෙයාගෙන්.
ஓ டாக்டர்
ඉතින් ඩොක්ටර් මැරුවා නම් ඉන්න විභාගයක් කරලා ඩොක්ටර් මරලා ඩොක්ටර්වත් කූඩුවට දානවා.
அப்புறம் டாக்டர் ரீசன் சொல்ல என்ன பிரச்சனை சொல்ல சொல்லுங்க டாக்டர் வந்து.
டாக்டர்
ஆ என்ன பிரச்சனை சொல்ல சொல்லுங்க.
ඒගොල්ලෝ කියන්නේ අපි දන්නේ නෑනේ. ඒකට තමයි පරීක්ෂණයක් කරන්නේ.
என்னையா என்ன என்னையா
அதுக்கு தான் காரணம் நாங்க
ඒකට තමයි පරීක්ෂණයක් කරන්නේ.
ஆ சரி இல்லை டாக்டர் இப்போ நீங்க போலீஸ் வந்து நீங்க சொல்லலாம், டாக்டரை வந்து சொல்ல சொல்லுங்க.
சொல்லல, அதுக்கு தான் நாங்க அனுப்புறோம். ஓ හරි ඒ පරීක්ෂණයක් කරනවා කියන්නේ.
ඒක තමයි පරීක්ෂණය ගෙනිය පරීක්ෂණයක් කරලා කියනවා කියන්නේ.
அதுக்கு அதுக்கு தான் டெஸ்ட் பண்றது தான் மட்டும்.
அப்ப இவர் என்னத்துக்கு இங்க இருக்காரு? அப்ப இவர் வந்து என்னத்துக்கு இங்க இருக்காரு?
டாக்டர் කියලා මොනවද මෙතන ඉන්නවා කියලා.
ஆ
ඒක ඉතින් ඒක ඔයා අහන්න මඩකලපුවට ගිහිල්ලා.
மட்டக்களப்புல அவரை அனுப்புறாரு. அப்ப நம்ம ரேட்டா மட்டக்களப்பு கொண்டு போய் பண்ணி இந்த ஹாஸ்பிட்டல் என்னத்துக்கு? அப்ப இந்த ஹாஸ்பிட்டல் என்னத்துக்கு இருக்கி அப்ப?
என்ன මොනවද හොස්පිටල් ඉන්නවා කියලා.
ஆ
ආ මේක හෙට වහමු හොස්පිටල් එක. ඔයාගේ කීමට හෙට වහන්නම් මේ හොස්පිටල් එක.
என்னையா சொல்லுங்க, கொஞ்சம் தமிழ்ல சொல்லுங்க.
කියන්න හෙට වහන්නම් කියලා කියන්න.
உங்களோட நீங்க இப்ப சொல்றீங்க அவருக்கு ஹாஸ்பிட்டல் என்னத்துக்கு இருக்கேன், அதுக்கு அவனே நாளைக்கு ஹாஸ்பிட்டல் மூடுறதுக்குள்ளே வேலை செய்யறோம்.
හෙට වහමු.
அப்படி என்ன சமா எந்த புள்ளைய தருவாங்களா அவங்க திருப்ப நாளைக்கு?
හෙට හොස්පිටල් එක වහනවා කියන්නේ
ஆ எந்த புள்ளைய நாளைக்கு திருப்ப தருவாங்களா? நான் எவ்வளவு எவ்வளவு பாசத்தோட எவ்வளவு இதோட நான் புள்ளைய வளர்த்திப்பேன்.
ආයි නම දෙන්න මොනවා
ரெண்ட புள்ள அஞ்சு மாத புள்ள எந்த புள்ள என்ன பார்க்க எங்க இருந்து ஆக்கள் வருவாங்க, சிரிச்சு பேசி காய்க்கிற ரெண்டு புள்ளண்டு.
ආයි නම එතන හිටියා.
ஆ உங்களோட புள்ள செத்தா நீங்க எப்படி அரிப்பே? கேளு, அவர் சொல்லுங்க, அவர் சொல்லுங்க, சிங்கள சொல்லுங்க.
මේ පිටන්ඩි වල මේ ලේසියෙන්
உங்களோட இவர புள்ள செத்தா அவர் எப்படி அரிப்பாருன்னு கேளுங்க சிங்களத்துல. நீங்க போய் நான் சொன்னேன்னு சொல்லுங்கல்ல அவர்கிட்ட.
சரி அவருக்கு சரி தெரியும்.
මට තේරෙනවා කියන එක.
ஆ ஓ ஓ தா பாபா செத்தா மாதிரி இல்லைன்னா கேட்பீங்களா?
මේ ඔයා ඔයා මේ අනිත් කවුන්සිල් බීලා මේ කාලා කන්නේ විදිය.
ஏய் நான் குடிச்சேன். அப்ப என் புள்ள அம்மா விடுறாங்களே அவர்கிட்ட.
அம்மா விட்டா நீ
அம்மா வர சொல்லுங்க.
අම්මා ඇවිල්ලා බලලා ගියේ.
அம்மா அம்மா வந்து அம்மா அம்மா வெளியில வந்தப்ப அம்மாவை நாங்க அனுப்ப.
අම්මා ගියා එළියට බලන්න.
ஏ எல்லாம் டாக்டர் டாக்டரை வந்து மோத்த பேச காத்து சொல்லுங்க, டாக்டர் மோத்த காட்ட சொல்லுங்க.
මේ මේ
ஏ டாக்டர்ல டாக்டர்ல பிள்ளைல எடுத்து டாக்டர் மோத்த காட்டுறாரு இல்ல.
මේ මේ දැන් ඔයාට මං කිව්වා ඔයා එළියෙන් ගිහින් ඉන්නකෝ. යන්න එළියෙන් ගිහින් ඉන්න. යන්න එළියෙන් ඉන්න. එළියට ගිහින් එළියට ගිහින් ඉන්න.
சரி சரி விடுங்க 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 விடுங்க.
එළියට ගිහින් ඉන්න. ඔයාට මං හොඳින් කිව්වා දැන්. ඔයාගේ ප්‍රශ්නේ තමයි විසඳලා දෙන්න හදන්නේ, සද්ද නැතුව ඉන්න.
அப்படி அரெஸ்ட் பண்ணி என்ன போடுங்க.
හරි. ඇරෙස්ට් කරන්න ඕනේ නෑ.
நான் புள்ள புள்ளோட பிரச்சனை.
ඔයා